வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? எதுக்கு எது காரணமாக வச்சு இந்த நியூ லைஃப்க்கு வந்தீங்க?
ஓகே, நான் வந்து மூணாம் மாதம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன், பெரிய ஆஸ்பத்திரிக்கு. வார்டில் போய் படுக்க வச்சுட்டாங்க. அப்புறம் அவங்க சிடி ஸ்கேன் எல்லாம் பண்ணாங்க கால் வீக்கத்துக்கு. சிடி ஸ்கேன் பண்ண பிறகு அவங்க டாக்டர் சொல்கிறார் ரத்தம் போகுது, அப்புறம் மேலே ஏறும்போது இந்த இடத்த வந்து ஸ்டக் ஆகுதுன்றாங்க. ஒரு just five minute after that அவங்க சொல்கிறாங்க மேலே ஏறுது. ஸோ இதனால தான் உங்கள் கால் வீக்கமாக இருக்குன்னு. அப்போது அதே மாதிரி ஒன்பதாம் மாதம் நான் திருப்பியும் வார்டில் போய் படுத்துட்டேன் கால் வீக்கத்தினால தான். ஆனால் நல்லா குணமே ஆகல. அப்புறம் நான் வந்துட்டு ஆன்லைன் பற்றி உங்கள் மூலியமாக தெரிஞ்ச பிறகு நான் இங்கே வந்த பிறகு கால் வச்சு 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 என்னோடய கால் வீக்கமே போயிடுச்சு, அறவே இல்லாத போச்சு, தச்சுடலாம் உண்மையிலே போயிடுச்சு. ரெண்டாவது வந்து எனக்கு வந்து இனிப்பு நீர் இருக்குது. அந்த இனிப்பு நீர் வந்து முந்தி நூற்றி முப்பது நூற்றி நாற்பது இப்படிலாம் இருந்துச்சு. ஆனால் ஏ நூற்றி முப்பது நாற்பதுன்ற இனிப்பு நீர், சாரி இனிப்பு நீர் வந்து பத்து பதினொன்று பன்னெண்டு இப்படி இருந்துச்சு. அது வந்து இப்போ எனக்கு வந்து நாலு புள்ளி நாலு நாலு புள்ளி அஞ்சு இப்படி தான் இருக்குது இப்போ. ஸோ ரொம்ப மாற்றம், ரொம்ப மாற்றம் அதில். ரெண்டாவது வந்து எனக்கு இடுப்பு இது ப்ரெஷர் இருந்துச்சு, அது வந்துட்டு நூற்றி முப்பது நாற்பது இருந்துச்சு. இப்போ ஹண்ட்ரட் டென் தான் இருக்குது. ஆ ஸோ ரொம்ப இது மாற்றங்க. இதில் இந்த மிஷின் உண்மையிலே கோடி புண்ணியங்க. யார் வாங்கினாலும் நஷ்டமே கிடையாது. இது ஒரு குடும்பமே பாய்க்கலாம்.
உடல் ரீதியாக வந்து உடல் உபாதைகளை வந்து போக்கக்கூடியதுன்னு சொல்கிறீங்க.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
உடலுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அது எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணுது.
ஆ அந்த ஷெல்லு வந்து நம்மளுக்கு புத்தி நம்ம எக்ஸ்ரே எப்படி இருப்போம் அதெல்லாம் வந்து ஷெல் மத்தி ஆகிருக்கும். ஆனால் இது வந்து எல்லாத்தையும் உடச்சி ஈடு பாய்க்கிறது. நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா உருவாக்குது இது. ஆ
இப்போ மற்ற உங்களுக்கு மற்றபடி ஏதாவது உங்கள் வீட்டில் உள்ளவங்க யாராச்சும் உபயோகிக்கிறாங்களா?
இது யாரும் உபயோகிக்க, நானும் என் மனைவி தான் உபயோகிக்கிறோம்.
மனைவிக்கு எப்படி இருக்கு?
அவங்களுக்கும் நல்லா இருக்கும்.
ஆ
ஆ அதில் வேறு அவங்க யோகாவுக்கும் போகிறாங்க. ஆ அவங்களுக்கு யோகாவுக்கு போகலான்னா முடியாது, கொஞ்சம் வரணும் அவங்களுக்கு.
ஆ
அது வீட்டில் ஏதாச்சும் விஷயம் இருந்தால் தான் வரமாட்டாங்க. அது இல்லைன்னா அவங்க நல்லா இருக்காங்க, உடல் ரீதியாக நல்லா இருக்காங்க.
உடல் உடல் ரீதியாக ரொம்ப நன்றி.
இப்போ அது வாங்கின நஷ்டமே இல்லைங்க.
ஆ
அதான் சொல்கிறேன், உலகத்தில் எல்லாரும் இது வாங்கி உபயோகிச்சா நோய் நொடி இல்லைங்க.
ஆ உண்மையிலே அதாவது உடல் ரீதியாக உபாதைகளை போக்கக்கூடிய ஒரு கருவின்னு நீங்கள் நம்புறீங்களா?
ஆ உண்மையிலே. ஆமாம். ஆ ஆ சேரணும் சேரணும், இது எல்லாருக்கும் சேரணுங்க.
அதுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். இது பல பேருக்கு போய் சேரணுன்றதுக்காகவும் அது வந்து நீங்கள்
அது நம்ம வந்து இது வாங்குறது நம்ம பக்ஸா பண்ணல, யூ மஸ்ட் பைன்னு நம்ம சொல்லலை.
ம்
If you if you your body must be good then you buy, you feel yourself.
இது வந்து நம்ம இது வந்து அவங்க அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது இல்லை, அதை பற்றி நம்ம இது பண்ண வேண்டாம்.
We don't trust you. இது ட்ரஸ்ட் பண்ணல. ஆ
உடல் ரீதியாக இவ்வளோ உபாதைகளை போக்கக்கூடிய ஒரு கருவின்னு நீங்கள் சொன்னீங்க, அதுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இவ்வளோ நேரம் சிரமப்படாம வந்து உங்களுடைய ஆஹ், குறைகளை வந்து நிவர்த்தி ஆனதை பற்றி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம்.
இதே மாதிரி எல்லாருக்கும் வந்து குணமாகணும், உங்களை மாதிரி பல பேர் வந்து குணமடைஞ்சு நலன் பெறணும்னு நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம்.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
நியூ லைஃப்க்கு ஒரு நன்றியும் வாழ்த்துக்களும் நாங்கள் சொல்லிக்கிறோம்.
நன்றி. மிஸ்டர் வாங்க்கு நான் நன்றி சொல்லணும்.
ஓகே, ரொம்ப நன்றி.
அவர் ரொம்ப உதவி செஞ்சுருக்காரு.
ரொம்ப ஆ ம் ஓகே.
எல்லாமே மிஸ்டர் வாங் எல்லாம் நல்லா சொல்லிக் கொடுக்குறாரு. ஐயா, வார் எனக்கு ஒண்டி இல்லை, வரவங்களுக்கெல்லாம் அவர் நன்மை சொல்லிக் கொடுக்குறாரு.
ஆ
ஆ அது நல்ல மனுஷன் அவர்.
உண்மையிலே அது வந்து உண்மையிலே அவர் அவருக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும்.
ஆ உண்மையிலே அவருக்கு நன்றி சொல்லணும்.
ம் நன்றி ஐயா, நன்றி நன்றி.
ஆ நன்றி நன்றி.